ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தோள்பட்ட பிரச்சனை உள்ளவங்க சீக்கிரம் வந்துட்டு போயிருங்க, சும்மாவே கிடக்குதுங்கிறவங்கெல்லாம்.
உள்ளங்கை பிடிக்குதான் பாரா.
இல்ல இல்ல, விரல்ல புடிச்சா போதும்.
அது ஒத்த விரல்ல பிடிச்சாலும் அது அவங்களோட திறமை.
விரல்ல புடிச்சா போதும். எப்படி வேணா புடிச்சுங்களா.
விரல்ல பிடிச்சா, ஒத்த விரல்ல பிடிச்சாலும் அது உங்களோட திறமை.
உள்ளங்கை படக்கூடாது. ஒரே விரல்ல புடிச்சாலும் சரி, உள்ளங்கை படக்கூடாது.
அது உங்களோட திறமை.
போட்டியில பிஸியா இருக்கான்.
அவர் அப்படியே
கையை தூக்குங்க சுதாரு, முன்னாடி பாரு. கையை 90 டிகிரிக்கு கொண்டு வா. சொல்லு, அங்க பாரு.
கொஞ்சம் கிட்ட வாடா தம்பி. ஓகே ஓகே ஓகே, பிடிக்க பிடிக்க.
எங்களுக்கு கையை மேல தூக்க வேண்டிய அவசியம் இல்ல. கீழே கையை போக கூடாது, அவ்வளவுதான்.
அவ்வளோதான், அப்படியே வச்சு
என்ன 90லாம் 40க்கு வந்துருச்சு என்ன?
கையை நேரா இருக்கணும். மேல போறதே போகாத, அது உங்க விருப்பம். கையை கீழே வரக்கூடாது, 90 டிகிரியில இருக்கணும். என்ன கடுமையான போட்டியா நடக்குது?
என்ன இருந்தாலும் ஆம்பளை இல்ல.
1
பார்த்து கழுத்தை வச்சிருக்காம, கழுத்து சிரிக்காம, கழுத்தோட
2,
கல்ல உடச்சு போடாம.
கை கை மேல 90 டிகிரியில இருக்கணும்.
ஏய் நில்றா நில்றா,
மாம்சுக்கு பத்தல.
முடியலன்னா இறக்கிடுங்க. அதனால பெரிய குத்தம்லாம் இல்லை. இதுல என்ன இதுல விடு விடு.
டேய் சோனமுத்தா, டேய் டேய்.
முடிஞ்சுச்சு. அடுத்து 3 பேருக்கு. கை கை வளையக்கூடாது, முழங்கை வளையக்கூடாது, கை கீழே வரக்கூடாது. கைய கல்ல மெதுவா வச்சிடணும். மெதுவா வச்சிருங்க, போட்டாதீங்க, கால்ல போட்டுக்காதீங்க. கடுமையான போட்டி நடக்குது. அடுத்த போட்டியாக 10, 11, 12ஆம் வகுப்பு ஆண்களுக்கான போட்டி, கம்பு சுத்துதல்.
1 vs 1 battle நடந்துட்டு இருக்கு ரெண்டு பேருக்கும். சரியான போட்டியா போயிட்டு இருக்கு இப்ப.
போடுற டைலாக போடுறா. யாருன்னு பாப்போம். ரெண்டு பேர்ல யாரு?
உடம்பு கையெல்லாம் வளையுதப்பா.
முடிஞ்சுச்சு.